நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். ஒரு முக்கியமான இடத்துல இருக்கோம். பார்க்குறப்ப நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க, சென்னை ட்ரேட் சென்டரில் இருக்கோம். அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழா. திரு விஜய் அவர்கள் இங்கே எல்லாமே வேற லெவலில் ஒரு பெரிய திருவிழாவாகவே இங்கே இருக்கு. இந்த இடத்துல பார்த்தோம்னா அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நூலகம், அவருடைய வாழ்க்கையில சந்தித்த முக்கியமான தருணங்கள் அவை எல்லாமே ஒரு லைப்ரரி மாதிரி இங்கே பண்ணியிருக்கோம். இந்த செட்டப் எல்லாமே சூப்பராக இருக்கு. ஒரு ரியல் செலிப்ரேஷன் தான். ஏன்னா அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு தினமும் இந்த டிசம்பர் 6ஆம் தேதி. ஸோ ஒரு முக்கியமான தருணத்தில் அரசியல் ரீதியாக சமகால அரசியலில் இருக்கக்கூடிய பரபரப்பு செய்திகள் அவை எல்லாவற்றையுமே நம்ம பார்க்கலாம். மிக முக்கியமாக டெல்லியோடு ஒரு கேம் ஆட தயாராகி இருக்கிற திமுக ஒர்க் அவுட் ஆகுமா மு க ஸ்டாலினுடைய அந்த ஆட்டம்? இன்னொரு பக்கம் டெல்லி ஆடுகின்ற கேம்ங்க, அதாவது விழிப்பிதுங்கி இருக்கக்கூடிய எடப்பாடி, அதே நேரத்தில் ஓபிஎஸ் எங்க ஆட்டம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இனிமேல் பாருங்க அப்படின்னு ஹாப்பியா இருந்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பாலம் இடிஞ்சு விழுந்தது இல்லையா, அதுல சில பல முக்கியமான பரபரப்புகள் பின்னணிகள் வெளியாகி இருக்கு. ஸோ இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் இன்றைய Elangovan Explains இல் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா சாரசாரையாக புத்தக ஆர்வலர்கள், எழுத்தாளர்கள், அப்புறம் அணி அணியாக வந்திருக்கக்கூடிய தவெகவினர் இந்த விழாவையை சூப்பராக சிறப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடன் இங்கே செல்ஃபி எடுத்துக்கிறது, இங்கே இருக்கிற இந்த அட்மாஸ்பியரு வேற லெவலில் சூப்பராக இருக்குங்க. ஒரு ரியல் திருவிழா. தொடக்கத்தில் நம்ம சொன்ன மாதிரியே குறிப்பாக நூலகம் இப்படி எல்லாருமே வந்து ஆர்வமாக பார்க்குறாங்க, குழந்தைகள் பெரியவர்கள்னு. இங்கே என்ன நடந்தது இந்த நிகழ்ச்சியில், ஏன்னா இந்நேரம் விழா வந்து முடிஞ்சிருக்கும். ஸோ இந்த விழாவில் நடந்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே அடுத்த காணொலியில் கொஞ்ச நேரத்துலேயே நான் வந்து பதிவு செய்கிறேன். இப்போ நம்ம முன்ன சொன்ன மாதிரி அரசியல் ரூட்டுக்கு போவாங்க. தலைவலி கொடுத்த ஃபெங்கல் புயல், ரூட்டை மாற்றிய ஸ்டாலின், பதிலடி கொடுக்கும் பாஜக கூட்டணி கட்சிகள். சமீபத்தில் ஃபெங்கல் புயல் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் ஒரு உழுக்கு உலுக்கிடுச்சுங்க. நாமளும் பல்வேறு காணொலிகளை களத்துக்கு போயிட்டு நிறைய வந்து பதிவு செஞ்ச மரக்காணம் தொடங்கி இந்த பக்கம் திருவண்ணாமலை வரை அங்கே மழைக்கு உயிர் இழந்தவங்க, அப்புறம் நிலச்சரிவில் 7 பேர் இறந்தது, இப்படி பல துயர சம்பவங்களும் அரங்கேறினது. இன்னொரு பக்கம் விழுப்புரம் மாவட்டம், கடலூர், அதுக்கப்புறம் இங்கே திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களும் கடுமையான பாதிப்புகளை சந்தித்தது. ஊத்தங்கரை, கிருஷ்ணகிரி, இப்படி நம்ம அடுக்கிட்டே போகலாம். இதில் இந்த ஃபெங்கல் புயல் சென்னை வந்து தப்பிச்சிருச்சு. முதலமைச்சர் கூட பேசுகிறப்ப இங்கே வந்து நிம்மதியாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். ஆனாலும் பல்வேறு மாவட்டங்கள் கடுமையான பாதிப்பை சந்திச்சிருக்கு. திமுக அரசாங்கம் சரியாக செயல்படலை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை சரியா எடுக்கல. அதே போல ஃபெங்கல் புயலால பாதிக்கப்பட்ட பிறகும் கூட துரிதமாக மீட்பு பணிகளாகட்டும் இல்லை நிவாரணங்கள் வழங்குவதாகட்டும், அவங்க கொடுக்குறேன்னு சொன்ன அந்த நிவாரண தொகையும் கூட நிதியும் கூட பெரிய அளவுல இல்லை அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகளையும் விமர்சனங்களையும் முன் வச்சபடி தீவிரமாக திமுகவுக்கு எதிராக களமாடவும் தொடங்கியிருக்காங்க எதிர்க்கட்சிகள், பல்வேறு எதிர்க்கட்சிகள். இதை உண்மையிலேயே இதை சமாளிக்கிறதுக்காக தான் துணை முதலமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின், முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவங்களும் பல்வேறு மாவட்டங்களுக்கு பயணிச்சாங்க. என்ன பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தாங்க. ஆனாலும் கூட அவர்கள் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நெருக்கடிகளும் தலைவலிகளும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. எதிர்க்கட்சிகள் எல்லாமே ஓரணியில சேர்ந்து பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காங்க. ஸோ இதை சமாளிக்கிறதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, வழக்கம் போலவே அப்படியே மத்திய அரசாங்கத்தின் பக்கம் திருப்பி விடலாமா அப்படின்னு ஆலோசிச்சிருக்காங்க. அதாவது மத்திய பாஜக அரசாங்கம் மழை வெள்ள பாதிப்புகள்ல இருந்து மக்களை மீட்கிறதுக்கு போதிய நிதியை ஒதுக்கல அப்படின்னு சொல்றதுல தொடங்கி, இன்னொரு பக்கம் வானிலை ஆய்வு மையம் முறையான எச்சரிக்கை தகவல்களை கொடுக்கல அப்படின்னு சொல்வது வரை எக்கச்சக்கமான பழியை அந்த பக்கம் போட்டு விடலாம் அப்படின்னு திமுக திட்டமிட்டு இருக்குங்க. இப்படி ஒரு பழியை திமுக போட திட்டமிட்டு இருக்கிறதால பாஜகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் அப்ப அதானி சந்திப்பு தொடங்கி இன்னொரு பக்கம் சாத்தனூர் அணை விவகாரம் வரை கையில் எடுத்து திமுகவுக்கு எதிராகவும் களமாடவும் அவங்களும் திட்டமிட்டு இருக்காங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா செம்பரப்பாக்கம் ஏரி அப்ப 2015 அது வந்து சொல்லாம கொள்ளாம திறந்து விட்டதால தான் சென்னை மக்கள் பாதிப்படைஞ்சாங்க. அதே போலதான் இந்த சாத்தனூர் அணை அதையும் அறிவிப்பு இல்லாம டக்குன்னு நள்ளிரவுல திறந்து விட்டாங்க அப்படின்னு பாமகவுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் திரு ராமதாஸ் தொடங்கி பலருமே, திரு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், இப்படி பலருமே அந்த சாத்தனூர் அணை விவகாரத்தையும் கையில் எடுத்து திமுகவுக்கு எதிராகவும் களமாட திட்டமிட்டிருக்காங்க. குறிப்பாக பாஜக கூட்டணி கட்சிகள் இதுல தீவிரமா இருக்காங்க. ஸோ திரு மு க ஸ்டாலின் வெர்சஸ் திரு மோடி அப்படின்னு மறுபடியும் இந்த ஃபெங்கல் புயலை ஒட்டியும் ஒரு அரசியல் புயல் அடிக்க இருக்குங்க. இரட்டை இலை சின்னம், டெல்லியுடைய கேம் பிளான், விழிப்பிதுங்கும் எடப்பாடி. முன்னாள் முதலமைச்சரான செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் அவங்களுடைய மறைவு, அவங்களுடைய நினைவு நாள் இன்றைக்கு ஒரு சந்தேகத்தையும் என்று அப்படின்னு சரியா சொல்ல முடியாத அளவு சில சர்ச்சைகளையும் ஏற்படுத்தியபடி இருக்கு. ஆனாலும் அதிகாரப்பூர்வமாக டிசம்பர் 5ஆம் தேதி தான் அவங்களுடைய நினைவு தினம் அப்படின்னும் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் முன்னாள் அமைச்சரான திரு OS Maniyan December 4ஆம் தேதியை வேதாரண்யத்துல அவங்களுக்கு திதி கொடுத்து சர்ச்சையை உருவாக்கியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இது தேர்தல் காலமாக இல்லாததாலோ என்னவோ ஜே அவங்களுடைய நினைவு நாளை பெரிய அளவில் அனுசரிக்காம சிம்பிளாக நடத்தியிருக்காங்க அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி அவர்களுடைய டீம்ங்க. அதனால தானோ என்னவோ முன்னாள் அமைச்சரான திரு வேலுமணி நிகழ்ச்சிக்கும் ரொம்ப தாமதமாகவே வந்தாரு. இன்னொரு பக்கம் முன்னாள் அமைச்சரான திரு தங்கமணி வரவே இல்லைங்க அப்படின்னு நம்முடைய ஜூவி கழுகாருக்கும் அதிமுக சோர்சஸ்ல இருந்து இந்த தகவல்களை தட்டி விடுறாங்க. சரி, மறுபடியும் மழை தொடங்கிருச்சு, மறுபடியும் புயல்லாம் வர வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரிலாம் தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. அதனால துளசி இலைகளை எடுத்து அந்த சாறை வந்து நம்முடைய கழுகாருக்கு கொடுத்தாங்க.
இலைன்னு ஒன்னையே புரிஞ்சிருப்பீங்க. மீண்டும் லைம் லைட்டுக்கு வந்திருக்கக்கூடிய இரட்டை இலை சின்னம் விவகாரம். திண்டுக்கல்ல சேர்ந்த திரு சத்தியமூர்த்தி அவர் தொடுத்த வழக்குல முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவருடைய கருத்துக்களையும் கேட்கணும் அப்படின்னும் 4 வாரத்துக்குள்ளார இதுல முடிவெடுக்கணும் அப்படின்னும் உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்குங்க. இந்த உத்தரவால தான் விழி பிதுங்கி போயிருக்காரு எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடிங்க. இந்த பின்னணிகள் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விவரங்களை நேற்றைய காணொலியில விரிவாகவே பதிவு செஞ்சிருந்தோம். அதே நேரத்தில் இதை தங்களுக்கான ஸ்கோர் பாயிண்டாக இதை வச்சு இன்னும் தீவிரமாக களமாடலாம் அப்படின்னும், அதாவது ஹாப்பி மோடுக்கும் திரும்பி இருக்காங்க முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வத்துடைய டீம் அப்படின்னும் தகவல்கள் வருது. எதனால அப்படின்னா, அதிமுகவுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, பொதுக்குழுவால கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் தான் ஓபிஎஸ்ன்னு தொடர்ந்து வாதாடிக்கிட்டு இருந்தாங்க எடப்பாடி அவங்களுடைய டீம். நீதிமன்றமும் கட்சியுடைய சின்னம் கொடி இதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு, லெட்டர் பேடை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே உத்தரவும் போட்டிருந்ததுங்க. இந்த நிலையில தான் அதே நீதிமன்றம் ஓபிஎஸ் உடைய கருத்தை கேட்டுவிட்டு முடிவெடுங்க அப்படின்னு கூறியிருப்பதால எடப்பாடியுடைய தரப்பினர் டெல்லியுடைய கேம் பிளான் புரியாம விழி பிதுங்கி இருந்துட்டு இருக்காங்க. சரி, இதுல எப்படிங்க ஓபிஎஸ் டீம் ஹாப்பியா இருக்காங்க அப்படின்னா, கட்சியுடைய அமைப்பு தேர்தலில் ஒருங்கிணைப்பாளராக ஓபிஎஸ் தேர்வு செய்யப்பட்டு அந்த பதவிக்காலம் பார்த்தோம்னா 2026 முடிவடையுதுங்க. தற்காலிக ஏற்பாடாகத்தான் இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடிக்கும் கொடுத்தது தேர்தல் ஆணையம். சோ இதெல்லாம் மேற்கோள் காட்டி தேர்தல் ஆணையத்திடம் பேசவிருக்கிறோம். அதனால விரைவில் பழனிசாமி அவங்களுடைய டீமுக்கு எக்கச்சக்கமான சிக்கல்கள் வந்தே தீரும் அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க ஓபிஎஸ் உடைய டீம்ங்க. உடைந்த திருவண்ணாமலை பாலம் கட்டிய நிறுவனத்துக்கு சிக்கல், எ.வ. வேலுவுக்கு நெருக்கடி. ஃபெங்கல் புயல் பொதுப்பணித்துறையிலையும் பெரிய புயலை வீசிக்கொண்டிருக்குங்க. சமீபத்தில் திருவண்ணாமலையில தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட அகரம் பள்ளிப்பட்டு மற்றும் தொண்டமானூர் இடையே 16 கோடி ரூபாய் மதிப்புல கட்டப்பட்ட அந்த பாலம் தான் உடைந்தது பெரிய சர்ச்சைகளானது இல்லைங்களா? குறிப்பா ஆளும் திமுகவுக்கு எதிராக கடும் விமர்சனங்கள், நெருக்கடிகள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க இல்லையா? இப்ப அந்த நிறுவனத்துக்கும் நெருக்கடிகள் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது வழக்கமா ஆத்துப்பாலம் கட்டுறப்ப 2 செட்டு அடித்தளம் போடப்படும். ஆனா இந்த பாலத்தை கட்டிய நிறுவனம் ஒரே ஒரு அடித்தளத்தை மட்டும் போட்டு தரம் இல்லாம இந்த பாலத்தை கட்டி முடிச்சிருக்காங்க. இப்படி இருக்க நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் எந்த விதமான ஆய்வும் செய்யாம எதையும் கவனிக்காம எப்படி இந்த பாலத்துக்கு ஓகே கட்டலாம் அப்படின்னு சான்று கொடுத்தாங்க அப்படின்னு பெரிய கேள்விகள் புயல் வீசிக்கொண்டிருக்குங்க. அடித்தளம் பலமாக இல்லை என்பதால வெள்ளத்துல பாலத்துடைய தூண்களே அடிச்சு செல்லப்பட்டிருக்கு. இந்த பால வேலையை பார்த்த நிறுவனம் அண்டை மாநிலங்கள்லயும் தரமில்லாம வேலை பார்த்திருக்காங்க அப்படின்னு அங்கேயும் பல்வேறு புகாருக்கும் ஆளாகி இருந்தாங்க. இது அப்படியே அதிகாரிகள் இப்படி அங்கிருந்து துரத்தி அடிக்கப்பட்டவங்க தான் இவங்க, அதனால கொஞ்சம் கவனம் வேணும் அப்படின்னு எடுத்துரைச்சிருந்திருக்காங்க ஏற்கனவே. ஆனாலும் மேலிடமோ அதை கொஞ்சம் கூட காதுலயே போட்டுக்கல. அட்லாஸ்ட் இன்னைக்கு தரமில்லாத ஒரு பாலத்தை கட்டியதால அது இன்றைக்கு உடைந்து திமுக அரசாங்கத்தின் மீது அதை திராவிட மாடல் அப்படின்னு அவங்க உருவாக்கி வச்சிருக்கிற அந்த பிம்பமும் இன்னைக்கு அப்படியே உடைக்கப்பட்டிருக்கு, உடைந்து நொறுங்கி காட்சி தருகிறது அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் அப்படின்னாரு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். எளிய மக்களுக்கான விடுதலைக்காக, உரிமைக்காக தன்னுடைய ஆயுட்காலம் முழுக்க களமாடிய மிகப்பெரிய போராளி, மிகப்பெரிய நம்முடைய தலைவர் தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய இந்த டிசம்பர் 6 நினைவு தினத்துல நம்முடைய விகடனும் அவருக்கான ஒரு புத்தகத்தை, விரிவான ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கோம். இந்த விழாவும் வேற லெவல்ல சூப்பரா இருந்திருக்கு. இந்த விழாவில் நடந்த முக்கியமான அம்சங்கள் உள்ளிட்ட எல்லாவற்றையுமே சில மணி துளிகள்ல அடுத்த காணொலியில விரிவாக பார்க்கலாம். அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம். உங்களுடைய சிறந்த கருத்துக்களை மறக்காம கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செஞ்சிருங்க. மீண்டும் ஒரு முறை நன்றி, வணக்கம்.